Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளாகும். இது மங்கள வார பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரதுனால இந்த நாள்ல வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வழிபாடு பற்றியும் ஆசைகள் நிறைவேற பரிகாரம் பற்றியும் தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியானது பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருது. செவ்வாய்க்கிழமையில் இந்த பௌர்ணமி திதி வந்திருப்பது சிறப்பு. அது மட்டுமல்ல, முருகப்பெருமான் அவதரித்தது வைகாசி மாத பௌர்ணமி திதி விசாக நட்சத்திரத்துலதான். இந்த மாதம் விசாக நட்சத்திரம் பௌர்ணமி திதியும் மாறி மாறி வந்திருந்தாலும் இந்த பௌர்ணமி திதிக்கு கொஞ்சம் கூடுதல் சிறப்பு உண்டு. இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான அம்மன் வழிபாட்டை பற்றியும் நம் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேற செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம்.
Isaac
மனக்குழப்பம் அதிகமாக இருக்கு, அப்படிப்பட்டவர்கள் பௌர்ணமி தினத்துல நிலவு வெளிச்சத்துல சிறிது நேரம் அமர வேண்டும். உங்கள் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அங்கு நிலவு உதயமாகக்கூடிய சமயத்துல நிலவு வெளிச்சத்துல கோவில்ல அமர்ந்தால் எவ்வளவு பெரிய மனக்குழப்பங்கள் இருந்தாலும் அது தெளிய வைக்கும் வேலையை அந்த சந்திர பகவானும் அம்பாளும் பார்த்து கொள்வார்கள். மனக்குழப்பம் தீர அம்மன் கோவிலுக்கு அல்லது வேறு ஏதாவது கோவிலுக்கோ பச்சரிசியையும் வெல்லத்தையும் வாங்கி தானம் கொடுப்பது நல்லது. அம்மன் கோவில் உங்கள் ஊரில் இல்லை, உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை என்றால் ஏதாவது ஒரு கோவில்ல அமர்ந்து சந்திர பகவானை தரிசனம் செய்யுங்கள். இது மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வழிபாடு. பௌர்ணமி நாள்ல கோவிலுக்கு செல்லும் பொழுது ஒரு மஞ்சள் நிற பேப்பரையும் சிவப்பு நிற பேனாவையும் கையில் எடுத்துக்கிட்டு போங்க.
Isaac
நிலவு வெளிச்சத்திலேயே அமர்ந்து அந்த காகிதத்துல உங்களுடைய பிரச்சனைகளை எழுதுங்கள். கடன் சுமை தீர வேண்டும், திருமணமாக வேண்டும், வீடு வாங்க வேண்டும், இது போன்ற ஆசைகள் இருக்கக்கூடியத நம்ம அந்த பேப்பர்ல எழுத வேண்டும். வேலை கிடைக்க வேண்டும், தொழில் அமைய வேண்டும், வருமானத்துல ஏற்றமானது இருக்க வேண்டும், தொழில லாபமானது அதிகரிக்க வேண்டும். இது போல உங்களுக்கு வேண்டிய ஏதாவது ஒரு வேண்டுதலை அந்த மஞ்சள் பேப்பர்ல எழுதி அதை மடித்து கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் எந்த கோவிலில் இருக்கின்றீர்களோ அந்த பிரகாரத்தை ஆறு முறை வலம் வர வேண்டும். ஆறு முறை வலம் வரும் பொழுது அந்த காகிதத்துல எழுதி இருக்கக்கூடிய உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று பிரபஞ்சத்திடம் வேண்டுதல் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை எல்லா பௌர்ணமி நாட்கள்லயும் மாலை நேரத்துல சந்திரன் உதயமான பிறகு செய்ய வேண்டும். இந்த மஞ்சள் பேப்பரை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமாக வைத்து விடுங்கள்.
Channel.
நீங்கள் அந்த காகிதத்துல எழுதிய வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அந்த மஞ்சள் காகிதத்தை நெருப்பில் கொளுத்தி சாம்பலை தண்ணீரில் கரைத்து விட வேண்டும். ரொம்பவே ஒரு எளிமையான பரிகாரம். ஆனா இது நிச்சயமாக நூறு சதவீதம் கை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கு. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமி என்பது சிறப்பான நாளாகவே கருதப்படுகின்றது. அதிலும் வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கு கூடுதல் சிறப்பு. எப்பொழுதுமே விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றாக சேர்ந்து வந்து வைகாசி விசாகமாக வழிபாடுகளை நம்ம செய்வோம். ஆனா இந்த வருடம் விசாக நட்சத்திரம் முடிந்த பிறகுதான் பௌர்ணமி திதியானது தொடங்குகின்றது. இந்த நாள்ல நாம் எந்த முறையில நம்முடைய வேண்டுதலை வைக்க பிரபஞ்சம் அந்த வேண்டுதலை நிறைவேற்றும் என்று நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். பௌர்ணமி தினத்தன்று காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி வெள்ளை திரியை போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது அன்று முழுவதும் நம் பூஜை அறையில எரிவது போல பார்த்து கொள்ளுங்கள். இதே போல நம்முடைய வீட்டு சமையல் அறையிலையும் நம்மளுடைய வீட்டு வடமேற்கு பகுதியிலையும் நெய் தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீபங்களும் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை முழுமையாக ஒரு மணி நேரம் எரிய வேண்டும். அன்றைய தினத்துல நாம் அணியக்கூடிய ஆடை எப்போதும் வெண்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஆடையாக இருக்க வேண்டும். அன்றைய தினம் சந்திர பகவானின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சந்திர பகவானுக்குரிய நிறமாக வெள்ளை நிறமானது திகழ்கின்றது. எனவே இந்த நாள்ல வெள்ளை நிற ஆடையை பயன்படுத்த வேண்டும். காலையில் இந்த தீபங்களை ஏற்றி வைத்த பிறகு ஒரு பிரியாணி இலையை எடுத்து அதில் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை எழுத வேண்டும்.
Channel.
வழிபாடு செய்துவிட்டு அந்த பிரியாணி இலையை சிவபெருமானின் படத்திற்கு முன்பாக வைத்து விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். இதோடு மட்டுமல்லாமல் அன்றைய தினத்துல நம்மால் முடிந்தவர்களுக்கு தயிர் சாதத்தை தானமாக கொடுக்க வேண்டும். இப்படி தருவதன் மூலம் சந்திர பகவானின் அருளை நம்மால் பெற முடியும். இந்த பௌர்ணமி நாள்ல குலதெய்வ வழிபாட்டை நாம் மறந்துவிடக் கூடாது. குலதெய்வ வழிபாட்டின் மூலம் குலதெய்வத்துடைய அருளை நம்மால் பெற முடியும். அதனால ஒவ்வொரு பௌர்ணமி, வைகாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி மட்டுமல்லாமல் மாதா மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில இந்த வழிபாட்டை நாம் பின்பற்றி வந்தால் பிரபஞ்ச பேராற்றலை விரைவில் நம்மால் பெற முடியும். வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு வழிபாடாகவே இந்த வழிபாடானது இருக்கின்றது. அதனால இந்த வழிபாட்டை மேற்கொண்டு மனக்குழப்பத்தை நீக்கி செல்வ செழிப்பான வாழ்வை பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.